சினிமாவுல நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத்த நான் தீர தீரவாண்டியை கட்டவோமே சிதாசி கணேச மாதிரியும் விலங்குன மாதிரி தான் ம் தல்ல ரசி திஜெகாந்தர் பார்த்துக்கலாம் ஏ இரு இருலை இல்ல நீ ஒன்றும் பயப்படாத அவரு விஜயகாந்த் ரசிகர் அவரை சொன்ன ஒன்று இவரை அப்படியே போய்க்கிட்டாரு நானும் அதங்களை மாதிரி தசனை பேசுதேன் தலை தர தேசுவியா ஆமாம் தலை தரேன் தேசு பாப்பா ம் தறி ம் தட்டி ம் தட்டிச்சா பின்னால் போ அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையிலாம் மறக்கிட்டு ஓடிடுறது ம் அங்கே பேசு யாரை கேட்கிறாய் தறி ஏல எதற்கு கேக்கிறாய் தட்டி ஏல வால்யூ கம்மி பண்ணி பேசு யாரை கேக்கிறாய் தறி மூளை கட்டவன கீழையும் மேலையும் இல்லாம மீடியமா பேசல

எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விளாசம் அப்பம் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு எல்லாமே தலைவரா அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா குடுத்துட்டு போயே இல்ல தலைவரா நான் போயிட்டு தாரேன்னு ஐயோ தலைவர்ட்டு தாரேனே போற தலைவரா சொல்லுது புரியுது அடிச்சுனா மூக்கு எட்ட மாதிரி போகயோ

உதவி <laughs> வணக்கம் <laughs> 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 <laughs>

தான் போன வருஷம் ஒரு சாமியார்க்க போனியாரி தூங்கும் போது போட்டுக்க உன் புருசா என்ன புழு பூச்சி கூட பக்கத்துல வராதுன்னாரு பிறகு எப்படி இந்த புழுப்பூச்சி வந்துச்சு அதே நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் பரண்டு படுத்துட்டா நடப்பாங்க வெக்கு வருதா, ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து

தம்பி எதுக்காக குறுக்க வந்தீங்க யாரு குறுக்க வந்தா பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டோக்காரர் வந்தா இந்த பக்கம் ஸ்கூட் காரர் வந்தா குறுக்க இவங்க வந்தாங்க மாத்திட்டாங்க மாத்திட தலைவர தம்பி உங்க வாய் பேசுது என் காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய கொண்டாடியே ஆமா கைய கேட்டுங்க இப்போ சொல்லுங்க எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டோக்காரர் வந்தா இந்த பக்கம் ஸ்கூட் காரர் வந்தா

அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது